இந்த எபிசோட் எனக்கு எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, செகண்ட் வேர்ல்டு வார்லாம் முடிஞ்சு ஜப்பான் கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகிட்டு வரக்கூடிய அந்த ஒரு ஸ்டேட்ல இருந்த ஹயாமி ஜப்பான்லேயே ஒரு பெரிய பவர் பிளான்ட்டை கட்டுறாரு. இப்படி ஜப்பான்லேயே ஒரு பெரிய இடத்துக்கு வர இதே மாதிரி தான் நம்ம சேர்மன் பெருசுமே வந்திருப்பாரு. ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸாக தான் இருக்காங்க. இவங்க அண்டர் கிரவுண்ட்ல இருந்து ஜப்பானோட கவர்மெண்ட்டே ரூல் பண்றாங்க அப்படின்னு கூட வச்சுக்கலாம். கையிலுமே ஒரு பெரிய அத்தாரிட்டி இருக்குது கவர்மெண்ட்டை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அளவுக்கு. ஆனா இது எல்லாத்தையும் நம்ம சேர்மன் பெருசு தான் பண்ணுவாரு. ஸோ இது வந்து ஹயாமிக்கு பிடிக்கல. அப்போதுல இருந்து நம்ம சேர்மன் பெருசு இருக்கக்கூடிய அந்த ஒரு இடத்துக்கு வரணும் தான் பிளான் பண்ணி இருந்திருக்காரு. அவரால் போட்டி போட்டு வின் பண்ண முடியாம போக இப்படி ஏதாட்டும் நடந்தா இந்த மாதிரி தான் பண்ணணும்னு அப்பவே பிளான் பண்ணிட்டு தான் இருந்திருப்பாரு. ஸோ இப்போ எல்லாருமே சரௌண்ட் பண்ணி சேர்மன் ஆகணும் ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. அப்படியே நம்ம பிரசன்ட்டுக்கு வந்தோம்னா ஹசாத் எப்படி ஹயாமி டீமுக்கு வந்தான் அப்படின்னு சொல்லி பார்த்தா, சேர்மன் கூட நடந்த பிரச்சனை எல்லாம் முடிஞ்ச பிறகு ஹயாமி தான் அவனை கூப்பிட்டு அவர் கூட சேர்ந்து ஒர்க் பண்ண வச்சிருப்பாரு. அங்க இருக்கக்கூடிய எல்லாருக்கிட்டையும் நீங்க நினைச்சாலும் இந்த தீவை விட்டு வெளியே போக முடியாது, எங்களோட ஆட்கள் ஃபுல்லாவே சரௌண்ட் பண்ணிட்டாங்க, நீங்க நினைச்சாலும் இந்த தீவை விட்டு தப்பிச்சு போக முடியாது அப்படின்னு சொல்ல ஆல்ரெடி இந்த தீவை விட்டு தப்பிச்சு போக ட்ரை பண்ண ஒரு 4 பேரை காமிக்கிறாங்க. உங்களை ஆல்ரெடி ஹயாமியோட ஆட்கள் பிடிச்சி வச்சுக்கிறத பார்த்ததும் டோகோ இருக்காங்கல்ல, இவங்க உங்களோட ஆட்கள் தானே, ஆல்ரெடி உங்க கூட தானே சேர்ந்து ஒர்க் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி சயாமி கிட்ட கேட்கும்போது அவர் சொல்லுவாரு, என்னை யாராட்டும் ஏமாத்திட்டு தப்பிச்சு போகணும்னு நினைச்சா அவங்களுக்கு இதே தான் நடக்கும். அது மட்டும் இல்லாம உங்க எல்லாருக்கும் ரெண்டே ரெண்டு சாய்ஸ் மட்டும் தான் இருக்குது. ஒண்ணு நீங்க என் பக்கம் வந்துருங்க, இல்ல நான் இங்க செட் பண்ணி வச்சுக்கிற பாம்புல வெடிச்சு செத்து போங்கடா அப்படின்னு சொல்ல இருக்கக்கூடிய எல்லா மெம்பர்ஸும் அடுத்து என்ன பண்ணுன்னு சொல்லி பயத்துல இருக்கும்போது அப்படியே அரேனாக்குள்ள காமிக்கிறாங்க. இருக்கக்கூடிய ஆடியன்ஸ் எல்லாரும் பேக்ரவுண்ட்ல என்ன நடக்குது அப்படிங்கிறதே தெரியாம என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறத காமிக்கிறாங்க. அப்படியே அந்த சீன் அங்க கட் பண்ண ஆடம் இருக்கிறான்ல, அவன் ஹயாமியோட ஆட்கள் கூட தான் சண்டை போட்டுட்டு இருக்கான். இவ்வளவு அடிச்சாங்க திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்காங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இவன் வந்து பயங்கரமா இன்ஜுரி ஆயிருக்கான். இருந்தாலும் நான் ஆடமுக்கு ஹெல்ப் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீல் சேர்ல இருந்து எந்திக்க ட்ரை பண்ணும்போது நான் ஃபுல்லாவே ரெக்கவரி ஆகல, நீ சண்டை போட வந்தாலும் உனக்கு தான் பிரச்சனை வரும், கன்னடை சீக்கிரமா அவனை கூப்பிட்டு இந்த இடத்த விட்டு போங்கன்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய ஹயாமியோட ஆட்கள் எல்லாரையுமே ஆடம் இங்க இருந்து சமாளிக்க ஆரம்பிக்கிறான். அவன் சொன்ன மாதிரியே கன்னடவை ஈமாயை கூப்பிட்டு அந்த இடத்த விட்டு போக ஈமாய்க்கு விருப்பமே இல்லை ஆடம் அப்படி சும்மா விட்டுட்டு வரதுக்கு. சமயத்துல மற்ற ஃபைட்டர்ஸுமே ஹயாமியோட ஆட்கள் சுத்து போடுறதை காமிக்கிறாங்க. ஹயாமி சேர்மன் பெருசுக்கிட்ட நீ இந்த போஸ்ட்ல இருந்து நீயா விலகுறியா இல்ல உனக்கு தான் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லும்போது பெருசுமே அதை ஈஸியா விட்டு கொடுக்குற மாதிரியே தெரியல, நான்லாம் விலக முடியாது அப்படின்னு சொல்லும்போது அப்படின்னா என்னால ஒண்ணுமே பண்ண முடியாது, எல்லாரும் இந்த இடத்துல இருந்து சாகுங்கடா அப்படின்னு சொல்லவும் அங்க இருக்கக்கூடிய மெம்பர்ஸ்ல ஒருத்தர் இப்படி பண்ணா வேர்ல்டு லெவல்ல உனக்கு ஒரு பெரிய பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்ல இந்த வேர்ல்டையும் கவர்மெண்ட்டையும் எப்படி சமாளிக்கணும் எனக்கு தெரியும், நீலாம் ஒன்றும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு ஹயாமி ரொம்பவுமே கான்ஃபிடண்டா இருக்காரு. இவன் இவ்வளவு கான்ஃபிடண்டா இருக்கிறத பார்த்ததும் ரீனா யோசிக்கிறாங்க, இவனுக்கு பேக்கப்பா கண்டிப்பா ஒரு பெரிய ஆள் இருந்தே ஆகணும், அப்பதான் இவன் இந்த மாதிரி பேசுவான் அப்படின்னு சொல்லி யோசிக்க அப்படியே அந்த சீன் அங்க கட் பண்ணா ஃபீஸா டாக்டர் இருக்கார்ல, அவருமே அவரால் முடிஞ்ச அளவு எல்லாருமே தடுக்க ட்ரை பண்ணிட்டு இருப்பாரு. உள்ள ஒரு 2 பேர் என்ன நடக்குதுன்னே தெரியாம இருக்கிறானுங்கடா, ஏன்டா இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லி இவங்க யோசிக்க மாஷட்டாவும் ஒரு டேப் மூலமா அரைநாள் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு நார்மல் பர்சன்லாம் இந்த மாதிரியான ஒரு விஷயத்த என்னோட வாழ்க்கையிலே பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்துட்டு இருந்து இந்த மேட்ச்ல இருந்து விலகக்கூடிய 4 ஃபீட் லெட்டர் எடுக்கிறாரு. டோர்னமெண்ட் மூலமா உங்களை பத்தின நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன், பட் இனிமே அந்த மாதிரி எதுவும் நடக்காது போல அப்படின்னு சொல்லி யோசிக்க அப்படியே அந்த சீன் அங்க கட் பண்ண ஸ்ட்ரென்த்னா என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியோட ஒரு ஃபிளாஷ்பேக் ஆரம்பிக்குது. நம்ம ஹீரோ ஒரு டீனேஜ் வயசுல இருக்கிறாரு. அதுல நம்ம ஹீரோ வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு இடத்துல அதுல ஒருத்தன் ட்ரக் டீலிங்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பான். அவன் கிட்ட போய் வா என் கூட சண்டை போடு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சரி நீ வாடா, என்ன சொன்னாலும் நீ கேட்கற மாதிரி தெரியல, அவன் சண்டை போடலாம் அப்படின்னு சொல்லி சண்டைக்கு தயாராக ரெண்டு பேரும் சண்டை போட தயாராகிறானுங்க. நம்ம ஹீரோ அவன் தூக்கி போட்டுட்டு நல்லா மங்கு மங்குன்னு குத்திட்டு இருப்பானா. நம்ம ஹீரோ அவனை தள்ளி விட்டு டேடி உனக்கு என்னடா வேணும் அப்படின்னு சொல்லி அவன் கேட்க நம்ம ஹீரோ திருப்பி எதுவுமே சொல்லல. ஆனா அதுக்கு பதிலாக கிட்ட இருக்கக்கூடிய சிலிக்கான் பாட்டிலெல்லாம் எடுத்து அந்த கிரவுண்ட் ஃபுல்லா உடைச்சு போட, இது பண்றதுனால என்ன தோக்கடிக்க முடியும்னு நினைக்காதடா அப்படின்னு சொல்லி அவன் சொல்லும்போது மறுபடியும் ரெண்டு பேருக்கு இடையில சண்டை ஸ்டார்ட் ஆகுது. ரெண்டு பேரும் பயங்கரமா சண்டை போடுறாங்க. அப்பதான் நம்ம ஹீரோ என்ன பண்ணுவாருன்னா குனிஞ்சு வந்து அவனை பிடிக்க ட்ரை பண்ணுவாரா. இதை பார்த்து அவனும் இதெல்லாம் என்கிட்ட ஒர்க் ஆக போறது இல்லை தம்பி அப்படின்னு சொல்லி யோசிக்க உடனே விழுந்துருச்சு அவனோட மூஞ்சில ஒரு பஞ்சு. இதை அவன் எதிர்பார்க்கவே இல்லை. கொலாப்ஸ் ஆகி கீழே விழுந்துருவான். நம்ம ஹீரோவை பார்த்து ஒரு சவுண்டு கேட்கும், இந்த மாதிரி நீ சண்டை போடும்போது கொஞ்சம் கிரியேட்டிவிட்டி ஆட் பண்ணாலும் போதும், உன்னை விட ஸ்ட்ராங்கான ஆப்பனண்ட்டை ஈஸியாகவே தோக்கடிச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு டொக்கிட்ட அங்கிருந்து நடந்து வர ஹீரோவை பார்த்து இன்னைக்கான ட்ரைனிங் முடிஞ்சிடுச்சு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லும்போது அவ்வளோதான் முடிஞ்சிடுச்சா, என்னால் இனிமே சண்டை போட முடியுமே அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லும்போது தெரியுது நீ வந்து இனிமே டயர்ட் ஆகல, நிறைய கத்துக்கணும்னு ஆசைப்படுற, பட் எனக்கு இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட இடத்துக்கு நம்ம ஹீரோ கூப்பிட்டுட்டு போயிட்டு இடத்துல வச்சு நம்ம ஹீரோக்கு எப்படி ஸ்டாண்ட்ஸ் நிற்கணும், அந்த இடத்துல எந்தெந்த தப்புலாம் பண்ணா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துருப்பாரு. ஸோ அது எல்லாத்தையுமே கரெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. நீ வந்து இனிமே நிக்கோ ஸ்டைல மாஸ்டர் பண்ணல, ஆனா நீ இப்போ தான் பேபி வாக் பண்ணக்கூடிய அந்த ஒரு ஸ்டேட்டுக்கு வந்திருக்க, உனக்கு நடக்க தெரிஞ்சா மட்டுமே போதும், எந்த பாத்தை சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நீயே முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஹீரோவை பார்த்து உன்னோட பிசிக் வந்து நல்லாவே ட்ரெயின் ஆயிடுச்சு, இந்த ஏஜுக்கு இந்த பிசிக் போதும், இந்த பாடியை வச்சு எல்லா டெக்னிக்கும் ஈஸியாகவே புல் ஆஃப் பண்ணலாம், எனக்கு தெரிஞ்ச டைம் வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன், நாளைக்கு உனக்கு நிக்கோ ஸ்டைலோட சீக்ரெட் டெக்னிக் சொல்லி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை பார்க்கும்போது அப்படியே அந்த சீனை கட் பண்ண அடுத்த நாள் நம்ம ஹீரோ கூப்பிட்டு ஒரு காட்டுக்குள்ள நடந்து போயிட்டு இருக்காரு. இப்படி போயிட்டு இருக்கும்போது இந்த இடத்துல வச்சுதான் நானும் என்னோட ஃப்ரெண்டும் அந்த சீக்ரெட் டெக்னிக்கை கத்துக்கலாம்னு நினைச்சோம். அன்பார்ச்சுனேட்லி அவனால அந்த டெக்னிக்கை கத்துக்கவும் முடியல, அந்த டெக்னிக்கை கத்துக்கிற முயற்சியில இறந்தும் போயிட்டான் அப்படின்னு சொல்ல அப்படியே அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த காட்டோட நடுப்பகுதிக்கு நடந்து வந்துட்ட ஓகே நம்ம பிராக்டிஸ் பண்ணக்கூடிய இடத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னு நிக்கோ சொல்லும்போது நம்ம ஹீரோ நான் இந்த காட்டுக்குள்ள வந்ததுல இருந்தே நோட்டீஸ் பண்ணிட்டேன், இந்த காட்டுக்குள்ள வந்ததுல இருந்து என்ன ஒரு அனிமல் கூட பார்க்கல அப்படின்னு சொல்லும்போது எஸ் இந்த காடானது இந்த எர்த்தோட வித்தியாசமான மேக்னிடியூட்ல அமைஞ்சிருக்கிற காரணத்தினால காட்டுக்குள்ள எந்த ஒரு அனிமல்ஸுமே வாழ முடியாத அட்மாஸ்பியர் உண்டாயிருக்கு அப்படின்னு சொல்லும்போது ஒரு பயங்கரமான காட்டுக்குள்ள இருந்தா நீ பிராக்டிஸ் பண்ணிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ கேட்கவும் நம்ம ஹீரோ கிட்ட கொஞ்சம் வெயிட் இருக்கக்கூடிய ஒரு வீஸ்ட் க்ளோ மாதிரி ஒன்று கொடுத்துட்டு வந்து ரெண்டு சைடு ஒரு 11 kg கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோ இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி கையை சொல்லிட்டு இருப்பான். அப்ப நிக்கோ நம்ம ஹீரோவை பார்த்து ஒரு சீரியஸான ஃபேஸோட நாம இந்த இடத்துல ஃபைட் பண்ண போறோம் தயாராகு அப்படின்னு சொல்ல இந்த ஃபைட் ஆனது நீ என் மேல ஒரு ஹிட் லேண்ட் பண்ற வரைக்கும் முடியவே போறது கிடையாது, நான் முன்ன மாதிரி வாங்கிட்ட நார்மலா தான் சண்டை போடுவேன் அப்படின்னு எதிர்பார்க்காத அப்படின்னு சொல்லவும் நம்ம ஹீரோ வந்து இதை சீரியஸாக எடுத்திருக்க மாட்டான், காமெடி பண்றாரு அப்படின்னு நினைச்சிருப்பான். அப்ப நிக்கோ அவரோட ஃபுல் ஸ்ட்ரென்த்தை கூட்டிட்டு நம்ம ஹீரோ ஒரு பஞ்ச் பண்ணுவோம். அப்பதான் நம்ம ஹீரோக்கு புரியவே வருது நிக்கோ காமெடி பண்ணல சீரியஸா தான் சொல்றாரு அப்படிங்கிறத நம்ம ஹீரோ புரிஞ்சுக்க அப்ப நிக்கோ நம்ம ஹீரோவோட தப்பான புரிதலை திருத்த ஆரம்பிக்கிறாரு. உன்னோட உயிர் ஒரு இதுல சம்மந்தப்பட்டு இருக்குதுன்னா நீ ஹார்ட் ஒர்க் பண்ணி எப்படியாவது அதுல இருந்து தப்பிச்சு வந்துருவ, அதை வந்து நம்ம ஒரு ட்ரையல்னு சொல்ல மாட்டோம். அதே மாதிரி உன்னால முடியவே முடியாத ஒரு விஷயத்த பண்ணனா உனக்கு தெரியாத ஒரு விஷயத்த உன்னால மாஸ்டர் பண்ண முடியும், இதுதான் சீக்கிரம் டெக்னிக் அப்படின்னு நம்ம ஹீரோ பார்த்து சொல்லும்போது இதை நம்ம ஹீரோ கண்டுக்கிட்ட மாதிரியே தெரியல. கையை பிடிச்சி அடிக்கலான்னு போக நிக்கோ நம்ம ஹீரோவை போட்டு வெளுக்க ஆரம்பிக்கிறாரு. நம்ம ஹீரோவால அந்த தரையில இருந்து தெளிவா கூட சண்டை போட முடியல.
நம்ம ஹீரோவை பிடிச்சி உன்னால ஒரு நார்மலான விஷயத்த கூட தெளிவா பண்ண முடியாதுல அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்படியே நைட் ஆகுது. நைட் வரைக்கும் சண்டை போடுறதுல நம்ம ஹீரோ அங்க செத்து போன மாதிரி படுத்து கிடக்க ட்ரைனிங் முடிஞ்சது, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்க, இந்த ரெஸ்ட் முடிஞ்ச பிறகு மறுபடியும் அவன் கூட சண்டை போட வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போக அப்படியே நம்ம ஹீரோவை பார்த்தோம்னா அவரால் அவரோட உடம்ப கூட அசைக்க முடியல. எப்படியாவது எந்திரிச்சு அவரோட காயத்துக்கெல்லாம் மருந்தை போட்டுட்டு கொஞ்சம் சாப்பாடு மட்டும் சாப்பிட்டுட்டு காலையில வரைக்கும் ரெஸ்ட் எடுத்துட்டு அடுத்து சண்டை போடலான்னு கொஞ்சம் எந்திக்க மட்டும் தான் செய்வாரு. போன நிக்கோ ரெஸ்ட்னு சொல்லியிருப்பாரு. ஆனா உடனே இங்க வந்துட்டு எனக்கு யாரு காலையில வரைக்கும் ரெஸ்ட் உண்டுன்னு சொன்னா, இந்த இடத்துக்கு வரும்போதே சொன்னல என் ஃப்ரெண்ட் இந்த இடத்துல ட்ரைனிங் எடுக்கும்போது தான் செத்து போயிட்டான், நீயும் அவனே மாதிரி சாகணும் தான் நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரைனிங் ஆரம்பிச்சிட. அதனால காலையில வரைக்குமே ட்ரைனிங் போகுது. நம்ம ஹீரோ அங்க செத்தஞ்சிருக்காரு. இன்னைக்கான ட்ரைனிங் இதோட இப்போதைக்கு முடியுது, இன்னொரு நாள் ட்ரைனிங் என்ன கொஞ்ச நேரம் கழிச்சு ஸ்டார்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போக ரெண்டாவது நாள் ட்ரைனிங் ரொம்பவுமே கடுமையா முடியுது. நம்ம ஹீரோவால ஒண்ணுமே பண்ண முடியல. ரெண்டாவது நாள் ட்ரைனிங்ல கிடைச்ச கொஞ்சம் கேப்ல அவரோட காயத்துக்குலாம் மருந்து போட ஆரம்பிக்கிறாரு. இந்த காட்டிலேயே கிடைக்கக்கூடிய இலைத்தலைகளை வச்சு அவரோட காயத்துக்கு மருந்து போட அவரோட கண்ணு முன்னாடி ஒரு சென்டிபீடு வந்து வருமா, அதை பிடிச்சி திங்க ஆரம்பிக்கிறாரு. ஏன்னா அவருக்கு சாப்பிட்றதுக்கு 2 நாள் ஒண்ணுமே கிடைக்கல. ஸோ கொஞ்சம் கொஞ்சமா அந்த காட்டுக்கு அடாப்ட் ஆயிட்டு இருக்கும்போது மூணாவது நாள் ட்ரைனிங்குமே ஸ்டார்ட் ஆகுது. மூணாவது நாள் ட்ரைனிங்ல வந்து நம்ம ஹீரோ நல்லாவே சண்டை போட ஆரம்பிக்கிறாரு. இப்படிதான் உன்னோட லிமிட்டர் எப்படி நீக்குன்னு கத்துக்க அப்படின்னு நம்ம நிக்கோ சொல்ல, நிக்கோவோட காலை தட்டி அவரை சுத்தி விட பாப்பாரு. அப்ப நிக்கோ செடியா நின்றுட்டு நம்ம ஹீரோட வயிற்றுல 2 பஞ்சு பண்ணி படுக்க போட்டுட்டு இன்னைக்கான ட்ரைனிங் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அப்படியே ஒரு 5-6 நாள் கிட்ட இதே மாதிரி ட்ரைனிங் போய்கிட்டே இருக்குது. அப்படியே இந்த சீனங்க கட் பண்ணி பிரசன்ட் வராங்க. நம்ம ஹீரோ இருக்காருல அந்த ரூமுக்கு வெளியே ஏதோ சவுண்டு கேட்கறத நம்ம எமாஷிட்டா நோட் பண்றாரு. வெளியே ஹரு வந்து ஒருத்தன் இந்த ரூம்குள்ள வர விடாம தடுத்துட்டு இருக்க. ஆனா கொஞ்ச நேரம் போக அவன் நம்ம ஹருவையும் இங்கே அடிச்சு போட்டுருவான். மெயின் ஹாலுக்குள்ள வந்தனா ஹயாமியோட பேச்சு யாருமே கேட்கற மாதிரியே தெரியல, இவனுங்க எதுவுமே கேட்க மாட்டேங்கிறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹயாமியோ ஈமாயோட சீனியர் இருக்கார்ல அவர்கிட்ட கேட்டு பாக்குறாரு. பேரண்ட்ஸ் வந்து எனக்கு ரொம்பவுமே லாயலா இருந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது இதே மாதிரி தான் டெலிவிஷன் கம்பெனியோட சேர்மன் இருக்கார்ல அவரோட அப்பா அம்மாவுமே ஹயாமிக்கு வந்து ஒரு லாயல் பாப்பாட்டா தான் இருந்திருப்பாங்க. இவங்க 2 பேருமே ஹயாமி கிட்ட எங்களோட பேரண்ட்ஸ் எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு முக்கியம் கிடையாது, பட் நாங்க டிஃப்ரெண்ட், சொல்றதெல்லாம் எங்களால கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட முட்டா பசங்களுக்கு முடிவெடுக்க கூட தெரியலடா அப்படின்னு சொல்ல ஹயாமியோட ஆட்கள் எல்லாரும் கத்தி எடுத்துட்டு ரெடியாக ஆரம்பிக்கிறாங்க. நம்ம குரே ஃபேமிலியோட தாத்தா இருக்கார்ல அவர் ஒரு மாதிரி சிரிப்பாரு. ஹயாமிக்கு ஒண்ணுமே புரியல, இவன் இப்ப எதுக்கு இருக்க மாதிரி சிரிச்சிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மேல இருக்கக்கூடிய கிளாஸ் ஃபோரை உடைச்சிட்டு குரே ஃபேமிலியோட மெம்பர்ஸ் எல்லாம் கீழே இறங்குவானுங்களா. இப்ப தாத்தா பேச ஆரம்பிக்கிறாரு, நீ வந்து உன்னோட பிளானை வந்து கரெக்டா எக்ஸிக்யூட் பண்ற அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க, நீ மேட்ச்ல தோத்து போன பிறகு இந்த மாதிரி பண்ணுவ அப்படிங்கிறது எனக்கு ஆல்ரெடி தெரியும், அதனாலதான் இந்த 50 பேரையும் இந்த ஐஸ்லாண்டை விட்டு எவாக்குவேட் பண்ணி வச்சிருந்தேன், இப்போ மாட்டிக்கிட்ட பங்கு அப்படின்னு சொல்ல ஹயாமிக்கு வந்து கடுப்பா இருக்கும், என்னடா நடக்குது அப்படின்ட்டு. ஹயாமி ஆட்கள்லேயே ஒருத்தன் இவங்க எல்லாரையும் கொன்னுட்டா நமக்கு தான் பிரச்சனை இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி வர கேட்ட ரேயானோ அவனோட டேஸ்டுக்கு ஏத்த மாதிரி ஒருத்தன் இருக்கான் அப்படிங்கிறது தெரிஞ்சதோ ரொம்பவுமே ஹைப் ஆவான், நான் இவன் கூட சண்டை போட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி வர பின்னாடி இருந்து ஒருத்தர் ரேயான் கிட்ட அவன் அப்போதுல இருந்து ஒரு மாதிரி தான் பேசிட்டு இருக்கான், அவன் கூட நான் அப்போதுல இருந்தே சண்டை போடணும் தான் நினைச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி வர அந்த பாடிகாரன் அவரை பார்த்துட்டு நீயே ஃபேங் ஆக வேண்டியது ஆனா ஆக முடியாம டிராப் அவுட் ஆயிட்ட, இல்லை என்ன அடிச்சு கொல்ல போறியா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் இங்கே சண்டை போட தயாராயிட்டு இருக்கும்போது அப்படியே அந்த சீனங்க கட் பண்ண ஆடம் இருக்கான்ல என்னமே அந்த பாடி கார்ட்ஸ் கூட சண்டை போட்டுட்டு இருக்கான். சமயத்துல ஈமா இருக்கான்ல அவனுமே ஆடம் இப்படி விட்டுட்டு வந்துட்டுமே அப்படிங்கிற ஒரு வருத்தத்துல இருக்கிறத பார்த்ததும் இங்க பாரு ஈமா, ஆடம் இவ்வளவுக்குள்ள கஷ்டப்பட்டு உன்னை தப்பிக்க வச்சது வீணாயிடக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது ஈமா கேட்டுக்கிறான். சரி நம்ம தான் தேவையில்லாம பண்ணிட்டு இருக்கோம் போல அப்படின்னு சொல்லிட்டு சமாதானமாக அப்ப அந்த இடத்துக்கு ஹயாமியோட பாடி கார்டு ஒருத்தன் வந்துருவானா. அவன் ஈமாய் கிட்ட வந்துட்டு இங்க ரெண்டு பேரும் எங்களோட டார்கெட்ல அந்த அளவுக்கு முக்கியம் கிடையாது தான், இருந்தாலும் வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சண்டைக்கு தயாராக இவனும் வேற வழி இல்லாம சண்டை போட போகும்போது அப்படியே அந்த சீனை கட் பண்ணி அதில் நடக்கக்கூடிய ஃபைட்டை தான் காமிக்கிறாங்க. அங்க பாடி கார்டு ஒரு மாதிரி பேசிக்கிட்டு அவனோட கையில ஒரு குத்து குத்திடுவானா. அப்படி அவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அடிச்சுக்கும் போது அப்போ ஒரு டைம்ல அந்த ஃபிங்கரை வந்து பாடி கார்டு வெட்டி விட்டுருவான். இருந்தாலும் அந்த மாடு மாதிரி ஒருத்தன் இருக்கான்ல, அவன் ஒரு பஞ்சு பண்ணிட்டு துள்ளி வந்து அவனோட ஃபேஸ்லேயே ஒரு மிதி மிதிப்பானா. பாடி கார்டோட ஃபேஸ் வந்து செதஞ்சு போகுது. இப்படி இந்த ஃபைட் இந்த இடத்துல கொடூரமா முடிய அப்படியே இந்த சீனை கட் பண்ணிட்டு ஈமாய்க்கும் அந்த பாடி கார்டுக்கு இடையிலான ஃபைட் வந்து கொஞ்சம் வெறித்தனமா போயிட்டு இருக்க அப்படியே இந்த சீனை கட் பண்ணி காமிக்கிறாங்க. எப்படியும் அவன் அந்த பாடி கார்டை அடிச்சு போட்டு வந்துட்டான் போல. யமாஷிட்டா கிட்ட வந்து எப்படியாட்டும் இந்த இடத்த விட்டு தப்பிச்சு போயிருங்க அப்படின்னு சொல்ல சடனா அவனோட செஸ்ட்ல வந்து ஒரு கத்தி இறங்கும். யமாஷிட்டாக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா நடக்குது அப்படின்னு சொல்லி வாயை பொளந்து பார்க்கும்போது ஹரு கூட ஃபைட் பண்ண அந்த பாடி கார்டு வரான். நான் உங்களை கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு யமாஷிட்டாவை பார்த்து சொல்ல யமாஷிட்டாக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழப்பத்துல இருக்கும்போது இந்த அர்க்கான அந்த காட்டுல அவனை தூக்கிட்டு இந்த ஐஸ்லாண்டை விட்டு வெளியே போயிரு, இந்த ஐஸ்லாண்ட் என்ன கொஞ்ச நேரத்துல கொலாப்ஸ் ஆக போகுது, அவன் எப்படியாட்டும் காப்பாத்தி கூட்டிட்டு போயிடு அப்படின்னு சொல்லுவோம். கூட்டு போக வேண்டியதுன்னு யமாஷிட்டா அவங்க கிட்ட மல்லு கட்ட ஆரம்பிக்கிறாரு. நீங்களே அட்டாக் பண்றீங்க, அடுத்து ஏன்டா எங்களை தப்பிச்சு போக சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அவன் கடுப்பாயிட்டாண்டு, நான் உன்னை ஒரு கருணையின் பேர்ல வந்து உன்னை தப்பிச்சு போக சொல்லாதடா, அவன் வந்து எங்களுக்கு முக்கியம், அந்த டொக்கிட்டா ஓமான்னு உங்க பின்னாடி ஒருத்தன் இருக்கான்ல, உன்னை உயிரோட கொண்டு வர சொல்லியிருக்காங்க, அதுதான் எங்களோட ஆர்டர், அதனாலதான் நான் உன்னை தப்பிச்சு போக சொல்றேன், நீயும் தப்பிச்சு போடா அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோ கொஞ்சம் கொஞ்சமா முழிக்க ஆரம்பிச்சிருவாரா. அப்ப அந்த பாடி கார்டு யோசிக்க ஆரம்பிக்கிறான், இப்போ முழிச்சிட்டான்னு சொல்லும் போது இவனால இப்போ நடக்க முடியும், நமக்கு அப்ப அந்த கிணட்டு பையன் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க முடிவெடுக்க எதுக்காக இப்படி ரஷ் பண்றான்னா ஹயமியோட ஆட்கள் என்ன கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் ரஷ் பண்ணுவான். நமக்கு ஒரு டவுட் வரும், நீ ஹயமி ஆள் இல்லைன்னா வேற யாருடா அப்படின்னு சொல்லி நமக்கு தோணும். டைமை கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டு இருக்கேன், ஓகே இப்போ இவனை கொன்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யமாஷிட்டாவை கொலை பண்ண வரேன். ஹீரோ தான் யமாஷிட்டாவை காப்பாத்துவாரு. அப்ப நம்ம ஹீரோ சடனா கிட்ட போவாரா, எப்படியோ ஜஸ்ட் மிஸ் ஆயிடுவான். யமாஷிட்டாக்கு நம்ம ஹீரோவை பார்க்கும்போது கொஞ்சம் ஆச்சரியமாவே இருக்கும், இப்ப தானே ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு எழுந்திரிச்சு வந்தாரு, டயர்டா இருப்பாரு அப்படின்னு ஒரு தோணல் இருந்தாலும் நம்ம ஹீரோவை பார்க்கும்போது அந்த மாதிரி கொஞ்சம் கூட ஒரு ஸ்டேட்டே தெரியல. ஏதோ ஒன்று டொக்கிட்டாக்கு ஒன்றும் ஆகாத வரைக்கும் நமக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி யோசிக்க பாடி கார்டு இருக்கான்ல, யாரோ ஒருத்தர் மென்ஷன் பண்ணி நம்ம ஹீரோ கிட்ட பேச ஆரம்பிக்கிறான். நீ வந்து டைகரோட தேவைக்கு வந்து ஒர்த்தா தான் இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு டைகர் அப்படின்னு யாரோ ஒருத்தரை மென்ஷன் பண்றான். அந்த டைகர் யாரு நமக்கு தெரியல, இதுவே நமக்கு கொஞ்சம் குழப்பமா இருக்கும். அதுல கூட கொஞ்சம் குழப்பத்தை ஊத்துற மாதிரி அந்த பாடி கார்டு இருக்கான்ல, அவனுமே நம்ம ஹீரோ மாதிரி அட்வான்ஸ் டெக்னிக்கை யூஸ் பண்ணுவான். யமாஷிட்டா அங்க இருந்துட்டு யாரா நீங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருப்பாரு. ஸோ இவன் அட்வான்ஸ் டெக்னிக்கை யூஸ் பண்றதை பார்த்ததும் நம்ம ஹீரோக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. உன்னை பார்த்து நீ பக்கோட ஆளு தானே அப்படின்ட்டு ஒரு ஆர்கனைசேஷனை மென்ஷன் பண்ணி கேட்கிறாரு. அந்த பக் யாரு டைகர் யாரு அப்படிங்கிறது ஒரு பெரிய குழப்பமா இருக்கு. அதே சமயத்துல அட்வான்ஸ் டெக்னிக்கு எதிராக நம்ம ஹீரோ எப்படி சமாளிக்க போறாரு அப்படிங்கறத ஒரு பெரிய கேள்வியே. அப்படியே அந்த சீனை கட் பண்ண நம்ம ஹீரோக்கான ட்ரைனிங் தான் காமிக்கிறாங்க. 6 நாள் ஆயிடுச்சுல, அந்த காட்டுல வந்து நல்லாவே அடாப்ட் ஆக ஆரம்பிச்சிட்டாரு. அவரோட உடம்புக்கு தேவையான ப்ரோட்டீன்ஸ் நியூட்ரியன்ஸ் எல்லாத்தையுமே அங்க இருக்கக்கூடிய பக்ஸ் எல்லாத்தையுமே இன்டேக் பண்ணி தான் சர்வே ஆகிறது. இந்த மாதிரி ட்ரைனிங் வந்து ரொம்பவுமே கடுமையா போயிட்டு இருக்கு. ஆனா நம்ம ஹீரோவால நிற்கவும் மேல ஒரு பஞ்ச் கூட லேண்ட் பண்ண முடியல.
அதான் ஒரு நாள் நைட்டு ரெஸ்ட் எடுக்கும்போது யோசிக்கிறாரு, என்னோட பாடி இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு என்ன எத்தனை நாள் ட்ரைனிங் போனாலும் என்னால் வின் பண்ண முடியுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. இப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் அவரோட கையில இருக்கக்கூடிய வெயிட்டை வந்து கவனிக்க ஆரம்பிக்கிறாரு. நிக்கோ அந்த வெயிட்டை நம்ம ஹீரோ கையில கொடுக்கும்போதே அந்த கிளவுஸ் வந்து எந்த அளவுக்கு வெயிட்டா இருக்கும் அப்படிங்கிறத பத்தி நிக்கோ வந்து அந்த அளவுக்கு ஒரி பண்ணியிருக்க மாட்டாரு. சரி, அப்ப அந்த 40 கிலோ உள்ள கிளவுஸ் அவரோட கையை ஸ்ட்ரென்தன் பண்றதுக்காக இல்லைன்னா அப்ப எதுக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்க அதான் நம்ம ஹீரோவால முடியாம ஒரு கம்ஃபர்டபுளான பொசிஷன்ல படுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு படுக்க போகும்போது அந்த கம்ஃபர்டபுளான பொசிஷன் அப்படிங்கிற அந்த வேர்டு நம்ம ஹீரோவோட மைண்ட்ல வந்து ஸ்பார்க் ஆயிருக்கும். நம்ம ஹீரோ என்ன பண்ணாரு அப்படிங்கிறது காமிக்கல. பட் நிக்கோவோட செஸ்ட்ல வந்து ஒரு ஹிட் விழுந்திருக்கும். அதான் நிக்கோ நம்ம ஹீரோவை பார்த்து, நீ ஸ்ட்ரகிளிங் லைனோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டுக்கு இப்போ தான் வந்திருக்க, இப்போ நீ உன் கையில இருக்கக்கூடிய வெயிட்டை வந்து கீழே இறக்கிக்க, நானும் என் உடம்புல இருக்கக்கூடிய வெயிட்டை கீழே இறக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய செஸ்ட் பேடை கீழே தூக்கி வீசுவாரு. லைஃபுக்கு பின்னாடி தான் நமக்கு தேவையானது எல்லாத்தையும் நம்மளால கத்துக்க முடியும் அப்படின்னு நிக்கோ சொல்ல ரெண்டு பேரும் மறுபடியும் சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. இந்த தடவை நம்ம ஹீரோவா ரொம்பவுமே ஸ்டேபிளா சண்டை போட ஆரம்பிக்கிறாரு. நிக்கோவோட பஞ்சு கிக் எல்லாத்தையும் ஈஸியா தடுக்கிறதா இருக்கட்டும், அதே சமயத்துல பின்னாடி போகும்போது ஒரு ஷார்ப்பான பாறை இருக்குமா கூட நம்ம ஹீரோவால பார்க்காம சென்ஸ் பண்ண முடியுது. அதே சமயத்துல நிக்கோவோ பஞ்ச் பண்ண வரும்போது அப்படியே ஒரு ஃபிளாஷ் இங்க நம்ம ஹீரோ கூட அட்வான்ஸ் டெக்னிக்கை யூஸ் பண்ணிட்டு ஒருத்தர் சண்டை போட வந்திருப்பான்ல, வாய் புலம்பி கீழே படுத்து கிடப்பான். அப்ப அதே சமயத்துல இங்க ஹயாமி வந்து எல்லாமே கையை மீறி போக இந்த சித்து போகடா அப்படின்னு சொல்லிட்டு பாம்பை ஆக்டிவேட் பண்ணுவாரு. இப்போ பாம் வெடிக்காதான் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பதட்டமாக ஆரம்பிக்க அவர்கிட்ட வந்த ஹசாடு எல்லாமே முடிஞ்சிடுச்சு, நான் என்னோட ஆட்கள் கிட்ட சொல்லி அப்பவே எல்லா பாம்பையும் டீஆக்டிவேட் பண்ண சொல்லிட்டேன், ஃபேமிலியோட மெம்பர்ஸும் உங்களோட ஆட்கள் எல்லாத்தையும் இப்போதைக்கு கட்டுப்படுத்திருப்பாங்க, அதான் எல்லாம் முடிஞ்சிடுச்சு ஹயாமி அப்படின்னு சொல்லும்போது ஹயாமிக்கு இதை வந்து பிலீவ் பண்ணவே முடியல. ஒரு கோவத்துல சேர்மன் பெருசுகிட்ட நீ எப்படா இப்படிலாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நடந்து போக ஹசாடா அவரை தடுப்பானா. அப்பதான் நம்ம பெருசு சொல்ல ஆரம்பிக்கிறாரு, ஹசாடா உனக்கு எதிராக செட் பண்ணது நான் கிடையாது, இது எல்லாம் முதல்ல என்னோட பிளானே கிடையாது அப்படின்னு சொல்ல ஆனா ஹசாடு தண்ணிக்குள்ள விழுந்தால அப்ப அவனை காப்பாத்துனது வந்து நோக்கி அப்படிங்கிறது தெரிய வருது. இவரால நம்பவே முடியல, நோகியை வந்து இவரோட வாழ்க்கையில ஒரு காம்படிஷனா கன்சிடர் கூட பண்ணதே கிடையாது, இவன் தான் இதெல்லாம் பண்ணதா அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு ஒரு ஆச்சரியம். அப்பதான் நம்ம சேர்மன் பெருசுமே கீழே விழுந்திருக்கக்கூடிய ஹயமையை பார்த்து, நீ என் கூட 1 and 1 வந்திருந்தா ஈஸியா வின் ஆயிருக்கலாம், பட் எஸ் நீ ஆல்ரெடி வின் ஆயிட்ட, ஆனா நீ ஒரு பொருளாவே மதிக்காதவன் உன்னை தோக்கடிச்சிட்டான், இது உனக்கு ஒரு சரியான எண்டிங் தான் அப்படின்ட்டு நம்ம பெருசா சொல்ல அப்படியே அந்த சீனை கட் பண்ண ஈமாய் கூட ஒருத்தர் சண்டை போட்டுட்டு இருப்பாள், அவனுக்கு ஒரு கால் வருது, எல்லாத்தையும் நிறுத்துங்கப்பா அப்படின்ட்டு. ஸோ அவனும் ஃபைட்டை பாதியிலே நிறுத்திட்டு கிளம்ப நம்ம ஈமாய்க்கு ஒண்ணுமே புரியல, யாரா நீங்க அப்படின்ற மாதிரி தான் பார்த்துட்டு இருப்பான். அப்படியே அந்த சீனை கட் பண்ண நம்ம ஹீரோவை காமிக்கிறாங்க. அமாஷட் அங்கிருந்து என்ன மாதிரியான மூடா அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்க சின்ன பிளாஷ்பேக் நம்ம நிக்கோக்கும் நம்ம ஹீரோக்கு இடையில நடந்த ஃபைட்ல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத காமிக்கிறாங்க. ஹீரோ வந்து நிக்கோவை ஹெவியாவே இன்ஜூரி பண்ணியிருப்பாரு. ஸோ நிக்கோவும் நீ வந்து அந்த சீக்கிரட் டெக்னிக்கை கத்துக்கிட்ட அப்படின்னு சொல்ல அந்த பிளாஷ்பேக் வந்து அந்த இடத்துல எண்ட் ஆகுது. அதே சமயத்துல அக்கா இருக்காங்க, அதுல ஒருத்தனை பிடிச்சி மூஞ்சி பிடிச்சி நசுக்கிட்டு இருப்பான். அப்போ அந்த இடத்துக்கு வந்த சாங் என்ன சொல்லுவானா, யாரையும் கொன்றாத, அதுதான் நம்ம மாஸ்டரோட ஆர்டர் அப்படின்னு சொல்ல அவனும் அந்த பாடி கார்டை கொல்லாம விட்டுடுவான். பட் ஆனா அவனுக்கு வந்து அவனை உயிரோட விட்டது பிடிக்கல, ஜஸ்டிஸ் ஜஸ்டிஸ் அப்படின்னு தான் சொல்லி சுத்திட்டு கிடக்கான். இந்த சீனை கட் பண்ண நம்ம சேர்மன் பெருசா காமிக்கிறாங்க. அதே இடத்துல தான் நம்ம கூரை ஃபேமிலியோட தாத்தாவும் இருப்பாரு.
இவங்க ரெண்டு பேரும் இங்கே இருக்கக்கூடிய ஆடியன்ஸ் எல்லாரும் பின்னாடி நடந்த சேஞ்சஸை பத்தி தெரியாம இருக்காங்களே அதை பத்தி பேசுவாங்க. சேர்மன் பெருசுமே தாத்தா கிட்ட ஒரு வழியா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடுச்சுன்ற மாதிரி சொல்ல அப்பதான் அந்த பக் அப்படிங்கிற அந்த ஆளை பத்தின பேச்சு வந்து அடிபடுது. அந்த பக் அப்படின்னு ஒரு ஆர்கனைசேஷன் சொல்றோம்ல, அவனுங்க வந்து இந்த ஏசியா காண்டினென்ட்ல உள்ள எல்லா அண்டர் கிரவுண்ட் பிசினஸ் இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடியதே அந்த பக் ஆர்கனைசேஷன் தான். இவனுங்க ஹயாமி ஒரு பப்பட் மாதிரி யூஸ் பண்ணி இந்த கென்கன் அசோசியேஷனையும் அவங்களுக்கு கீழே கொண்டு வரலாம் ட்ரை பண்ணியிருக்கானுங்க. பட் ஆனா அவங்களால இப்போதைக்கு இது முடியாம போக தாத்தா வந்து பெருசுகிட்ட சொல்றாரு, நான் வந்து இன்னொரு ரிப்போர்ட்டையும் கேள்விப்பட்டேன், கிட்டா ஓமா இருக்கான்ல அவனை இந்த கன்ஃபியூஷனுக்கு நடுவில் அவனை கிட்னாப் பண்ணான்னு ட்ரை பண்ணியிருக்கானுங்க. கேட்டு நம்ம சேர்மன் பெருசும் அவனையே தூக்க ட்ரை பண்ணானுங்க நான் நினைச்சேன் அப்படின்ற மாதிரி பேச இவருக்கு ஏதோ தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆனா தாத்தா கேட்கும்போது அந்த அளவுக்கு தெளிவா பதில் சொல்ல மாட்டாரு. இந்த சீனுங்க கட் பண்ண கொஞ்சம் பேர் குரூப்பா இருந்து ஹயாமியை பத்தி பேசிட்டு இருக்காங்க. Because ஹயாமி என்னதான் அந்த பக் குரூப்போட பப்பட்டா இருந்தாலும் அப்புறம் அவருக்குன்னு ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி கிரியேட் பண்ணி தான் இருந்தாரு. அவரோட கம்பெனி டவுன் ஆகுது அப்படின்னு சொல்லும்போது ஜப்பானோட எக்கனாமியும் அடி வாங்கும் அப்படிங்கிறத பத்தி பேசிட்டு இருக்க. இப்போ அதே சமயத்துல நம்ம ஹீரோ ஒரு இடத்துல இருந்து சாப்பிட்டுட்டு இருப்பாரு. அவரை பாக்குறதுக்காக நோக்கி வருவாரு. அவர் வந்ததை பார்த்ததும் நம்ம ஹீரோ நோக்கி கிட்ட உனக்கு எவ்வளவுக்குள்ள இந்த விஷயத்தை பத்தி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு விஷயத்தை பத்தி கேட்கிறாரு. நோக்கியும் நீ எதை பத்தி பேசுற அப்படிங்கிறது எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்ல, மூணே மூணு மேட்ச் மட்டும் தான் இருக்குது, அந்த 3 மேட்ச்ல நான் வின் ஆன பிறகு நீ எல்லாத்தையும் என்கிட்ட சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு போக என்ன சீக்ரெட் அப்படிங்கிறது தெரியல. ஆனா அதே சமயத்துல அக்கியாமா நம்ம ஹீரோ பத்தி என்ன யோசிக்கிறாங்கன்னா, நம்ம ஹீரோவோட ஆரா வந்து எப்பவுமே அரகண்டா ஒரு மாதிரி சிடி சிடி தான் இருப்பாரு. ஆனா இப்போ ஒரு கூல் மைண்டடா ஒரு செல்ஃப் ரியலைசேஷன்ல இருந்த மாதிரி இருக்காரு அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு தோணுது. இப்போ நம்ம ஹீரோ போயிட்டு இருப்பாரு. அப்ப யமாஷிட்டா நம்ம ஹீரோவை நிறுத்தி சொல்றதை நீங்க கேட்டுதான் ஆகணும், நான் யமாஷிட்டா கார்பரேஷன் இந்த போட்டியில இருந்து விலகுறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ கிட்ட சொல்ல, நம்ம ஹீரோன்னு சொல்லல, அப்படியே ஒரு மாதிரி சிரிச்சுட்டு அப்படியே நடந்து போக கொஞ்சம் தூரம் நடந்து போன பிறகு அவரோட வாயில இருந்து மறுபடியும் பிளட் வர ஆரம்பிக்குது. அவருக்கு அவரே சொல்லிக்கிறாரு, என்ன மூணே மூணு மேட்ச் மட்டும் தான் இருக்குது, எப்படியாட்ட தாங்கிக்க அப்படின்னு அவரோட மனசுக்கு அவரே சொல்ல, அதோட இந்த எபிசோட இந்த இடத்துல எண்ட் ஆகுது. எப்படி கைஸ் இருந்துச்சு இந்த சீரீஸ்? இன்னும் நிறைய விஷயங்கள் நமக்கு தெரிய வேண்டியது இருக்குது. பட் மூணே மூணு சீசன் மட்டும் தான் வந்திருக்கு. கண்டிப்பாக நாலாவது சீசன் வந்தால் நான் போடுவேன். நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணனா இந்த சீரீஸை தெரியல, ஃபுல்லாக ஃபைட்டு அப்படி இப்படி தான் இருந்திருக்கும். எனக்கு நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணனா அப்படின்னு ஐடியா இல்லை, நீங்கள் தான் சொல்லணும். சீரீஸுக்கு எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க அப்படிங்கிறத மட்டும் கமெண்ட் பண்ணிருங்க. நான் ஒரு 10க்கு 8 கொடுப்பேன். ஸோ அவ்வளோதான். எப்படி கைஸ் இருந்துச்சு இந்த வீடியோ? உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் கமெண்ட் ட்ராப் பண்ணிட்டு போயிருங்க. So bye.